பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி நான்கில் பத்தாவது கணக்கு பார்க்கிறோம். F of x equal to x square plus ஐந்து எக்ஸ் ப்ளஸ் நான்கை வர்க்கங்களின் கூடுதலாக எழுதுக என கேட்கப்பட்டுள்ளது. வர்க்கங்களின் கூடுதல் அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இருபடி சமன்பாடு f of x equal to x square plus ஐந்து எக்ஸ் ப்ளஸ் நான்கு என்பதை இருபடி சமன்பாட்டு அமைப்பில், அதாவது இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்தி ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு எழுத முடியுமா அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஏ இருக்கக்கூடிய பிளேஸில் எக்ஸ் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயரு, பி ஸ்கொயருக்கு நாலுன்னு இருக்குது. அப்போ டூ ஏபி இருக்கக்கூடிய பிளேஸில் நமக்கு ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு எக்ஸ்னு வந்திருந்தால் தான் நம்ம அந்த நிபந்தனையை பயன்படுத்த முடியும். அப்படி எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால இங்கே ஏக்கு பதிலாக ஏவின் மதிப்பு எக்ஸு, பியின் மதிப்பானது நாலுன்னு இருக்குது, பியின் மதிப்பானது நாலுன்னு இருக்குது. இங்கே டூ ஏபி இருக்கக்கூடிய பிளேஸில் நமக்கு இருக்கக்கூடிய மதிப்பு என்னென்னா அஞ்சு எக்ஸு, டூ ஏபிக்கு பதிலாக அஞ்சு எக்ஸுன்னு இருக்குது. இதில் டூ பி என்பது ரெண்டும் சேர்ந்தது. டூ பி ஆனது எதற்கு சமம்னா ஐந்து, ஏயின் மதிப்பு எக்ஸு. அப்போ டூ பி ஐந்துன்னா பி ஈக்குவல் டு என்ன மதிப்பு? ஐந்து பை இரண்டு. பி ஸ்கொயர் என்பது என்னதுன்னா ஐந்து பை இரண்டு ஹோல் ஸ்கொயர் அப்படின்னா மதிப்பானது இருபத்தி ஐந்து பை நாலுன்னு கிடைக்கும். அப்போ பி ஸ்கொயர் இந்த நாலு இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு இருபத்தி ஐந்து பை நாலுன்னு இருந்தால் தான் நம்ம வர்க்கம் வர்க்கங்களின் கூடுதலாக இதை எழுத முடியும். நாலுன்னு இருக்கிறதுனால பி ஸ்கொயரின் மதிப்பை கூட்டி கழிச்சுக்கலாம் சமன்பாட்டோட. எனவே எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து x, A square plus two A B இருக்குது, பியின் பி ஸ்கொயர் மதிப்பு ப்ளஸ் ஐந்து பை இரண்டு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து பை இரண்டு ஹோல் ஸ்கொயர் கூட்டி கழிச்சிட்டோம் அப்படின்னா மதிப்பு மாறாது. அடுத்து ப்ளஸ் நான்குன்னு இருக்குது. இனி இந்த முதல் மூன்று மதிப்புகளையும் சேர்த்து என்னன்னு எழுதிக்கலாம்னா ஏ ப்ளஸ் பி முதல் மூன்று மதிப்புகளையும் சேர்த்து ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு ஃபார்முலா எழுதுகிறப்ப ஏக்கு பதிலாக எக்ஸு ப்ளஸ் பியின் மதிப்பானது அஞ்சு பை இரண்டு ஹோல் ஸ்கொயர்னு கொடுத்துடலாம். மீ மற்ற மதிப்புகளை சுருக்கிறோம் அப்படிங்கிறப்ப அஞ்சு ஸ்கொயர் இருபத்தி ஐந்து பை ரெண்டு பெருக்கல் ரெண்டு நா பதினாறு ப்ளஸ் நாலு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, டினாமினேட்டரில் இருபத்தஞ்சு பை நாலுன்னு வரும். எக்ஸ் ப்ளஸ் ஐந்து பை இரண்டு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் இருபத்தி ஐந்து, இதை நாலையும் நாலையும் கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா மதிப்பு பதினாறு, நன்னாங்க பதினாறு பை நான்கு. எக்ஸ் ப்ளஸ் ஐந்து பை இரண்டு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் பதினஞ்சில் பதினாறு கழிச்சிட்டோம் அப்படின்னா மீதி மதிப்பு ஒன்பது பை நாலுன்னு இருக்குது. எக்ஸ் ப்ளஸ் ஐந்து பை இரண்டு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது பை நாலு மூணு பை இரண்டுன்னு கொடுக்கலாம். மூணு பை இரண்டு ஹோல் ஸ்கொயர். எனவே தேவையான வர்க்கங்களின் கூடுதல் எனும் பொழுது எக்ஸ் ப்ளஸ் ஐந்து பை இரண்டு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் மூணு பை இரண்டு ஹோல் ஸ்கொயர் ஆகும். Thank you.